நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சம்பூர்ணம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன். வைத்தியத்துல நம்ம மருந்து மாத்திரை இல்லாமையே ஈஸியா எளிமையா குணப்படுத்த முடியுங்க. நீங்க என்னை தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து. தொடர்பு கொண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் ஐயா. அடுத்த கேள்வி, சந்திரனின் காரகத்துவம் மற்றும் செயல்பாடுகளை பற்றி சற்று விளக்கமாக கூறுங்கள்.
சந்திரன் உணர்வுகரமான கோள். இது குறிப்பிடக்கூடிய செயல்பாடுகள் அறிவுத்திறன். அறிவு எல்லாத்துக்குமே இருக்கும், ஆனா அறிவை உபயோகிக்கும் தன்மை அறிவுத்திறன். மலர் நறுமணப் பொருள், கோட்டைக்குள் செல்லுதல், நோய், அந்தணர், சோம்பல், கபம், காக்காய் வலிப்பு, மண்ணீரல் வீக்கம், மெய்மறந்த நிலை, இதயம், பெண், நல்லது அல்லது தீயது, புளிப்பு, மகிழ்ச்சி, நீர்ப்பொருள், வெள்ளி, கட்டிக்கரும்பு, குடற்காய்ச்சல், பயணம், கிணறு, குளம், தாய், நடுநிலைமை, உச்சிவேலை, முத்துக்கள், சயரோகம், எலும்புருக்கி நோய், வெண்மை, அரைக்கச்சு, அரைக்கச்சு என்றால் பெல்ட், வெண்கலம், உப்பு, குள்ளம், மனம், திறமை, குளம் குட்டை, வைரம், சரத் ருது, இரண்டு நாளிகை பொழுது, பளபளப்பான முகத்தோற்றம், வெண்மையான நிறம், வயிறு, கௌரி வழிபாடு, தேன், அனுகூலம், நகைச்சுவை, ஊட்டச்சத்து, கோதுமை, இன்பம், சிறப்பு, முகம், சீக்கிர சிந்தனை, தயிர் மீது நாட்டம், தபஸ்வி, தபஸ்வி என்றால் ஆண்டி, புகழ், அழகு, இரவில் வலிமை, மேற்கு நோக்கிய முகம், கற்றவர், உப்பு நீர், வேலை பெறுதல், நடு உலகம், ஒன்பது ரத்தினங்கள், நடுத்தர வயது, உயிர், உயிர் என்றால் ஆயுள், உண்ணுதல், வெளிநாடு செல்லுதல், தோள்பட்டை நோய், குடை, அரச விருதுகள், மீன் மற்றும் நீர் வாழ்வன, பாம்பு, பட்டாடைகள், இளம் குருத்து மொட்டு, பளபளப்பு, தூய்மையான பளிங்கு, மெல்லிய ஆடை. இந்த அனைத்து செயல்பாடுகளும் மென்மையான சந்திரன் நீசமாகாத நிலையில் நடைபெறும்.